வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை. கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு தேவை. லாபகரமான வேலைவாய்ப்புகள், வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்து நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com ஆகும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அதாவது உங்களுக்கு மெட்ரோ ஜோன் பக்கத்துலேயே வருதுங்க. அதனால் ரொம்ப உங்களுக்கு கவர்டு கார் பார்க்கிங். இதுதாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டு. அடுக்குமாடிங்க. கட்ட பில்டப் ஏரியா அறுநூற்றி எண்பத்தோரு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு சதுரடி, ullagaram, மடிப்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஏல விலை நாற்பத்தி மூணு லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு அறுநூற்றி எண்பத்தோரு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு சதுரடி, ullagaram, மடிப்பாக்கம், சென்னை தொண்ணூற்றி ஒன்று. ஏல விலை நாற்பத்தி மூணு லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இது வந்து அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. moovarasampetடையில் இருக்குங்க. சென்னை நூற்றி பதினாலு. கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி பதிமூணு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி முப்பது சதுரடி, ஏல விலை ஐம்பத்தெட்டு லட்சங்க. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிற VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணில் அழைக்கவும். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. moovarasampet, சென்னை நூற்றி பதினாலு. கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி பதிமூணு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி முப்பது சதுரடி, ஏல விலை ஐம்பத்தெட்டு லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை உடனடியாக அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுத்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. எல்லோரும் வந்து ரொம்ப நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறதுனால பார்க்க முடியலைங்கிறாங்க. அதனால் கொஞ்சம் இப்போல்லாம் கொஞ்சம் மெதுவாக போடுறேன் அந்த வீடியோஸு. பாருங்கள், பிரமாதமாக இருக்குது பாருங்கள். கீழே வந்து கபர்டு கார் பார்க்கிங் இருக்குது. ரீசெண்டாக கட்டின மாதிரி தான் இருக்குது. என்ன அந்த இதை பார்த்தாலே அந்த கம்பீஸு அந்த இதில் இருக்கிற அந்த இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சுற்றி ப சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அடுக்குமாடி நிறைய இருக்குது. கிரவுண்ட் இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர். வீடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், பார்த்துங்க. அடுக்குமாடி முதல் தளம், கூடுவாஞ்சேரி, சென்னை. பில்டப் ஏரியா தொள்ளாயிரம் சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது சதுரடி. ஏல விலை முப்பத்தேழு புள்ளி எண்பத்தி ரெண்டு லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணில் என்னை அழைக்கவும். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முதல் தளம், first floor, Guduvanchery, Chennai. Built up area தொள்ளாயிரம் சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது சதுரடி. ஏல விலை முப்பத்தேழு புள்ளி எண்பத்தி ரெண்டு லட்சம். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முக்கிய அறிவிப்புங்க. த எங்களிடம் உள்ள தமிழில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் காண கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். Velayutham Ashwin ரெண்டு பிளாக்ஸ்பாட் டாட் காம் இது வந்து எங்களுடைய வெப்சைட்டுங்க. ஸோ நாம் எங்கள் என்கிட்ட எங்ககிட்ட வந்து என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் இதில் தான் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வீடியோஸும் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு வே ஏரியாஸில் உள்ளதையும் அதில் போட்டிருப்போம். அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வேணுங்கிறவங்க Velayutham Ashwin ரெண்டு பிளாக் ஸ்பாட் டாட் காம்னு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதே இது நீங்கள் இங்கிலீஷில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே தமிழ்லேயும் போட்டிருக்கேன், இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து தமிழில் பார்க்கணுன்னா இங்கிலீஷில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் click the link below to see all the bank auction properties available with us. I have given the link in the description column of this video also. Velayutham Ashwin one dot blogspot dot com. அதாவது இங்கிலீஷில் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா Velayutham Ashwin ஒன்று டாட் பிளாக்ஸ்பாட் டாட் காம்னு நீங்கள் கூகுளில் போட்டால் வரும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே வரும். தமிழுக்கு Velayutham Ashwin டூ, இங்கிலீஷுக்கு வந்து Velayutham Ashwin ஒன்று டாட் பிளாக்ஸ்பாட் டாட் காம். இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். சாவி வாங்கி கொடுக்குற வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் அந்த வீட்டில் குடி போகிற வரைக்கும் நம்மளுடைய சேவை இருக்கும். சரிங்க நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, அல்ல சப்ஸ்கிரைப் போடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம வந்து நீங்கள் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து என்ன செய்யணும்னா நம்ம புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறவு நான் வந்து வாகன ஏலம், தங்க நகைகள் ஏலம், இது சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமான உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்து அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், இலவச ஆலோசனை தரேன். அதுக்காக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.